வணக்கம். செல்வகுமாரின் நீண்டகால வானிலை ஆய்வறிக்கை அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் பத்தொன்பது புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. தென்மேற்கு பருவமழை, வடகிழக்கு பருவமழை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தென்மேற்கு மற்றும் வடகிழக்கு பருவமழைகள் எப்படி இருக்கும்? ஒரு விவசாயத்திற்கு திட்டமிடலுக்கான ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தற்பொழுது கேரள கடலோரத்திற்கு வளிமண்டலத்திற்கு வளிமண்டலத்தில் கேரள கடலோரத்திற்கு மேலே இருக்கக்கூடிய வளிமண்டலத்தில் மேலடுக்கு சுழற்சி நீடிக்கிறது. அதே போல ஆந்திர கடலோரம் வடகடலோரம் ஒட்டிய தமிழ்நாடு ஆந்திர எல்லையை ஒட்டிய மேற்கு மத்திய வங்கக்கடல் பகுதியில் ஒரு வளிமண்டல சுழற்சி நீடிக்கிறது. இருவேறு வளிமண்டல சுழற்சிகளும் கேரளா வழியாக காற்றை குவித்து மேலடுக்கிலே ஈரப்பதமிக்க காற்று வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து வங்கக்கடலோரம் வந்து சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களுக்கு இரவு நேர மழைப்பொழிவை தினசரி கொடுக்கிறது. இந்த மழைப்பொழிவு தொடர்ந்து கொண்டிருக்கும் இம்மாத இறுதி வரைக்கும். அனைத்து மாவட்டங்களுக்கும் மாலை இரவிலே இடிமழை பொழிவை கொடுக்க போகிற நிலையில இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் இந்த வெப்பச்சலன இடிமழை பொழிவு, வளிமண்டல சுழற்சி மற்றும் தென்மேற்கு பருவக்காற்று வெப்பச்சலனம் இணைந்த கொடுக்கக்கூடிய இந்த இடிமழை பொழிவு இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் இருக்கும். இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு கேரளாவிலே தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடைய இருக்கிறது. தெற்கு அதாவது கேரளா மற்றும் கர்நாடகா பகுதிகளில் இருபத்தி ரெண்டாம் தேதி அதாவது வளிமண்டல மேலடுக்கில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய இந்த காற்று சுழற்சி கீழிறங்கி வந்து கீழடுக்கு சுழற்சியாக பிறகு கடலோடு இணைந்த காற்றழுத்த தாழ்வு நிலையாக மாறி கேரளாவிலே தென்மேற்கு பருவமழையை தீவிரப்படுத்த இருக்கிறது. இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து கேரளாவிலே தீவிரமடையக்கூடிய தென்மேற்கு பருவமழை அணைகளுக்கு நீர்வரத்தை சற்று கூட்டும். அறவே இல்லாமல் இருக்கக்கூடிய மிக குறைவாக நீர்வரத்து கொடுத்து கொண்டிருக்கூடிய அணைகளின் நீர்வரத்து சற்று கூடும் வகையில கேரளா கர்நாடகா பகுதிகளிலையும், கேரளா கர்நாடகாவின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும், தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும், நீலகிரி, வால்பாறை மற்றும் கொடைக்கானல் மலைப்பகுதி மற்றும் கன்னியாகுமரி உள்ளிட்ட மேற்கு பகுதிகளிலையும் மழைப்பொழிவை கொடுக்கும். அந்த மழைப்பொழிவு கணவாய் பகுதி, காற்று பகுதிகளிலையும் மழைப்பொழிவை கொடுக்கும்.
உள் மாவட்டங்களுக்கு கூட, அதாவது மேற்கு மாவட்டங்களுக்கு கூட சாரலை ஒரு சில நேரங்கள் கொடுக்கும். அப்பாஜி கவுண்டர்மதி முதல் அப்படியே தாராபுரம் வரைக்கும் கூட சாரலை எட்டலாம். சில நேரம் தாராபுரம் வரைக்கும், சில நேரம் குண்டடம் வரைக்கும், சில நேரம் நெகமம், கருமாபுரம், காட்டம்பட்டி மற்றும் தாசநாயக்கம்பாளையம் வரைக்கும், சில நேரம் ஒத்தக்கால் மண்டபம் மற்றும் பொள்ளாச்சி பகுதி வரைக்கும், சில நேரம் உடுமலைப்பேட்டை முக்கோணம் வரைக்கும் என்று மாறி மாறி சாரலை ஏற்றி இறக்கி கொடுக்கும் வகையில மாறி மாறி சாரலோட தீவிரமும் சாரலோட தீவிரம் குறைவும் என்று மாறி மாறி அமைந்து கொண்டே இருக்கும். பெரும்பாலான நாட்கள் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து சாரல் சற்று கூடுதலாகத்தான் தெரிகிறது. மலைப்பகுதிகளில் நீலகிரி, வால்பாறை போன்ற மலைப்பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. குறிப்பாக ஏலக்காய் சாகுபடி பகுதி, இடுக்கி அணைக்கட்டு பகுதி மற்றும் வால்பாறை பகுதி, நீலகிரி பகுதிகளுக்கு நல்ல மழைப்பொழிவு வரக்கூடிய இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து மாத இறுதி வரை கிடைக்க இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மாத இறுதி நாட்களில் சற்று தீவிரம் குறைந்திருந்தாலும் அடுத்த மாதம் ஜூலை முதல் வாரத்தில் மேலும் ஒரு வளிமண்டல சுழற்சி அமைந்து கீழடுக்கு சுழற்சியாக மாறி கேரளாவிலும் கர்நாடகாவிலும் ஜூலை முதல் வாரத்தில் ஒரு மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. இதன் காரணமாக சாரல் தூறல் தமிழ்நாட்டில் பிற மாவட்டங்களுக்கு, மேற்கு மாவட்டங்களுக்கு கிடைக்கும். வங்க கடலோரம் ஒரு இதமான வெப்பநிலை, குளிர்ந்த காற்று, வெப்பம் தணிந்த ஒரு வானிலை இருக்கும். இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் வெப்பச்சலனம், வெப்பம் பகல்ல வெப்பம் மிகுந்து மாலை இரவு இடிமழை பொழிவை கொடுக்க போகிற நிலையில இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து மேற்கு காற்று வெப்பத்தை தணிக்கும் வகையில வெப்பம், அதாவது ஒரு ஈரப்பதமிக்க காற்றாக வந்து வெப்பத்தை தணிக்கும். அதே நேரத்தில் கர்நாடகாவிலிருந்து வரக்கூடிய காற்று கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்கள் வழியாக திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டங்கள் வழியாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களுக்கு வந்து மாலை இரவில் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகும் கூட இரவு நேர மழைப்பொழிவை சென்னை திருவள்ளூருக்கு, மாலை இரவு நேர மழைப்பொழிவை சென்னை திருவள்ளூருக்கு கொடுக்கும். மாலை அல்லது இரவு அல்லது நள்ளிரவு அல்லது அதிகாலை நேரத்தில் கண்டிப்பாக சென்னை திருவள்ளூருக்கு தினசரி மழைப்பொழிவை கொடுக்கும் வானிலை இருக்கிறது. அனைத்து மாவட்டங்களுக்கும் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் மாலை இரவுல இடிமழைப்பொழிவை கொடுக்கும். அதே வேளையில இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து கேரள எல்லையோர மாவட்டங்களுக்கு தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடைய போகிறது. தென்கடலோரம் டெல்டா மாவட்டங்களுக்கு இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு அதாவது குளிர்ந்த காற்று வருவதன் காரணமாக வெப்பச்சலனம் தடுக்கப்பட்டு கர்நாடகாவிலிருந்து வரக்கூடிய, அதாவது பரப்பில் அகன்ற பகுதியாகிய தமிழ்நாட்டின் வடகடலோர பகுதிகளுக்கு மாலை இரவு மழைப்பொழிவு வரக்கூடிய மாத இறுதி வரைக்குமே தொடரச் செய்யும். ஜூலை முதல் வாரத்திலும் இந்த அமைப்பு தொடரும் என்பதனால சென்னை உள்ளிட்ட வடகடலோர பகுதிகளுக்கு ஜூலை முதல் வாரம் வரைக்கும் மழைப்பொழிவு இப்படி இருக்கும். மழைப்பொழிவு இருபத்தி ரெண்டாம் தேதி வரை இடி மழைப்பொழிவாக, காற்றுடன் கூடிய மழைப்பொழிவாகவும், இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு நிசப்தமான மேகமூட்டங்கள் மற்றும் நிசப்தமான ஒரு அமைதியான ஒரு லேசான மிதமான மழைப்பொழிவையும் கொடுக்க இருக்கிறது.
தென்மேற்கு பருவமழை தீவிரமடையுது தீவிரமடைந்து அணைகளுக்கு சற்று நீர்வரத்தை கொடுத்து திருப்தி இல்லாத நிலை தொடரும் என்றுதான் எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது அணைகளை உடனடியாக கொட்டி தீர்த்து நிரப்பும் வகையில மழை இருக்காது. ஆனால் நம்பிக்கை ஊட்டும் வகையில ஓரளவுக்கு கர்நாடக அணைகளுக்கு, காவிரி அணைகளுக்கு நீர்வரத்தை கொடுக்கும். அதே போல நீலகிரி மாவட்ட மழை பவானி சாகர் உள்ளிட்ட பகுதிகளுக்கு நீர்வரத்தை கொடுக்கும். வால்பாறையில் பொழியும் மழை, சின்ன கல்லாறு உள்ளிட்ட பகுதிகளில் பொழியும் மழை அது பரம்பிக்குளம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு நீர்வரத்தை கொடுக்கும் வகையில மழைப்பொழிவு இருந்தாலும் உடனடியாக அணைகளை நிரப்பும் வகையில மழைப்பொழிவு இருக்காது. இதன் காரணமாக நம்பிக்கை இழக்காமல் தொடர்ந்து நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். ஜூலை பதினைந்து வரை தென்மேற்கு பருவமழை முன்னேற்றத்தில் இருக்கும் என்பது உங்களுக்கெல்லாம் ஒவ்வொரு ஆண்டும் அறிவிக்கப்படக்கூடிய அறிக்கையில் உங்களுக்கெல்லாம் தெரிந்த ஒன்றுதான். ஜூலை பதினைந்துக்கு பிறகு கேரளா, சரி மன்னிக்கவும், பாகிஸ்தான் எல்லையோரம், பாகிஸ்தான் பகுதிகளில் அது தொடங்கிய பிறகு காற்று கலைந்து அரபிக்கடல் மற்றும் வங்கக்கடல் பகுதிகளில் நிகழ்வுகளை உருவாக்கும். கண்டிப்பாக வங்கக்கடல் பகுதிகளில் நிகழ்வுகளை உருவாக்கி தென்மேற்கு பருவமழையை ஜூலை இறுதியிலிருந்து ஆகஸ்ட் செப்டம்பரில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் வானிலை அமையும். இதனால தென்மேற்கு பருவமழை என்பது பின்மழையாக இருக்கும். தென்மேற்கு பருவமழை உடனடியாக அணைகளை நிரப்பாவிட்டாலும் அணைகளுக்கு சற்று நீர்வரத்தை கொடுக்கும். மேட்டூர் உள்ளிட்ட அணைகளுக்கு நீர்வரத்து உடனடியாக கிடைக்காவிட்டாலும் இறங்குமுகத்துக்கு சென்று குறைந்து கொண்டே சென்றாலும் கவலைப்பட தேவையில்லை. ஆகஸ்ட் செப்டம்பரில், குறிப்பாக செப்டம்பர் அக்டோபரில், செப்டம்பர் அக்டோபர் முன்பகுதியில் மிகச்சிறப்பான மழை இருக்கு. ஆகவே ஒரு பருவ சாகுபடிக்காவது ஆற்று பாசனத்திற்கு நீர் தரும் வகையில் மழை பொழிவு கிடைக்கும். ஆனால் மழை பொழிந்து விட்டது என்று நினைத்த நேரத்தில் உங்கள் சாகுபடியை தொடங்கிவிடக்கூடாது. வடகிழக்கு பருவமழை அதிகமாக இருக்கிறது இந்த ஆண்டு என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆகவே வழக்கமாக அதாவது குறுவை சாகுபடியை ஆழ்துளாய் கிணறுகள் பயன்படுத்தி மட்டும், அதாவது ஆழ்துளாய் கிணறுகள் மூலமாக பாசனம் பெறும் பகுதிகள் மற்றும் ஏதேனும் ஏரி குளங்கள் நீர் இருப்பு இருந்தால் அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய தண்ணீரை வைத்து குறுவை சாகுபடி செய்தாலும், செய்யாமல் இருக்கக்கூடிய விவசாயிகள் திடீரென்று ஒரு தண்ணீர் கிடைக்கிறதே என்று நினைத்த நேரத்தில் சாகுபடியை தொடங்கிவிடக் கூடாது. ஒரு பருவத்திற்கு அந்த தொடக்க பருவத்தில் பருவ பருவத்தில் பயிர் செய்ய வாய்ப்பு அமையாத பட்சத்தில் அடுத்த பருவத்தில் தான் பருவ பயிர் செய்ய வேண்டும். பருவம் தப்பி நடவோ அல்லது விதைப்போ செய்து விடாதீர். கண்டிப்பாக வடகிழக்கு பருவமழை இந்த ஆண்டு சற்று வலுவாக இருக்கும் என்பதனால வடகிழக்கு பருவமழை காலத்தில் எப்படி உங்களுடைய பயிரை வளர்க்க வேண்டும், அறுவடை எந்த காலத்தில் கொண்டு வர வேண்டும் என்பதெல்லாம் நினைவில் கொண்டு, ஆக ஜனவரி மாதத்துல தான் பிப்ரவரி மாதத்துல தான் உங்களுடைய அறுவடை வைத்துக் கொள்ளும் அளவிற்கு உங்களுடைய அந்த பயிர் சாகுபடி அடுத்த போகத்திற்கான சாகுபடி ஒரு போக சாகுபடி இருக்க வேண்டும். இப்பொழுது ஆழ்துளை கிணறுகளை வைத்தும் ஏரி குளங்கள் ஒரு முழுமையான ஒரு பாசனம் கொடுக்கும் வகையில் அமைந்தால் மட்டுமே செய்ய வேண்டுமே தவிர ஆற்று பாசனத்தை நம்பி உடனடியாக நீங்கள் எந்தவித பயிர் அதாவது விவசாய பணியை தொடங்கிவிட வேண்டாம். ஒரு போக சாகுபடியும் சிறப்பாக அமைந்திட திட்டமிடுதல் மிக மிக அவசியம். கண்டிப்பாக செப்டம்பர் அக்டோபரில் நல்ல மழைப்பொழிவு தென்மேற்கு பருவமழை பின்மழையாக கொடுக்க இருக்கிறது. ஜூலை ஆகஸ்டில் நம்பிக்கையூட்டும் மழைப்பொழிவுகள் இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து வடகிழக்கு பருவமழை சராசரிக்கு கூடுதலான மழைப்பொழிவு இருக்கிறது. இவையெல்லாம் நினைவில் கொண்டு திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தென்மேற்கு பருவமழை சராசரிக்கு கூடுதலாகத்தான் இன்றைக்கு வரைக்கும் பெய்திருக்கிறது. ஆனால் நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்யாமல் பாசன பகுதிகளில் பெய்திருக்கிறது. ஆக ஆழ்துளை கிணறுகள் மூலம் பாசனம் பெறும் விவசாயிகளுக்கு மேல்மழை இருக்கும். ஆனால் ஆற்றிலே நீர் திறக்கும் வகையில மழைப்பொழிவு பாசனம் அதாவது நீர்பிடிப்பு பகுதிகளில் இருக்காது. அது தாமதமாக கிடைக்கும். தாமதமாக நீர் திறக்கும் வகையில நீர்வரத்தை கூட்டும் வகையில மழைப்பொழிவு தாமதமாக பொழியும். வடகிழக்கு பருவமழை சராசரிக்கு கூடுதல் இருக்கிறது. இந்த ஆண்டு லானினா அமைப்பும் நெகட்டிவ் ஐஓடியும் அமைந்து இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழையை சராசரிக்கு கூடுதலாக கொடுக்க இருக்கிறது. குறிப்பாக கடலோர மாவட்டங்கள் பிளஸ் பிளஸ் மழை இருக்கும். உள் மாவட்டங்களுக்கு சராசரிக்கு கூடுதல் மழை இருக்கிறது. அனைத்து மாவட்டங்களுக்கும் வடகிழக்கு பருவமழை மிகச் சிறப்பாக இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு சாகுபடிக்கு சரியாக திட்டமிட்டு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து விவசாயம் செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.